ஒரு தொகுதியில எந்த சமுதாயத்தினர் அதிகமா இருக்காங்களோ பாப்புலேஷன் வைஸ் அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை வேட்பாளரா நிக்க வைக்கிறாங்க.
இங்க இவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கொடுத்தோம் நீங்களா சொல்றதை எங்களால ஏற்க முடியாது.
தமிழ் திக்கி திக்கி படிக்கிறாரு, இப்படி ஒரு வேட்பாளரா அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வருதுல்ல.
அந்த நர்வஸ்னஸ், ஒரு ஆங்ஷியஸ்னஸ் வெளிப்பாடை தவிர்த்து அவருக்கு படிக்க தெரியல, அவர் திக்கி திக்கி படிக்கிறாங்க வந்து சும்மா எடுத்து அடிச்சு விடுறது.
இப்ப விருதுநகர் வேட்பாளரும் அப்படித்தானே படிச்சிருந்தாரு, கௌஷிக் அப்படின்றவர், அவரும் திக்கி திக்கி தானே படிச்சிருந்தாரு. மைக்கு சின்னம்லாம் கொடுத்திருக்காங்க, எப்படி பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறீங்க?
எங்க சின்னத்தையே பறிக்கணும்னு நினைச்சீங்களா? இப்ப வாங்க எங்க சின்னத்தை வச்சே நீங்களும் சேர்ந்து வாக்கு கேளுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை எல்லாருக்கும் வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை எடுக்காம அவங்களால பரப்புரைக்கு போக முடியாது. அவ்வளோ மான ரோஷம் உள்ளவங்களா இருந்தா கீழே போட்டுட்டும் அவங்களால பேச முடியாது. பெரம்பலூர் பொது தொகுதியாக மாறி இருக்கு. அது ஏற்கனவே தனி தொகுதியாக இருந்தது. ஆனால் பொது தொகுதியா மாறிடுச்சு அப்படிங்கிறனால அங்க எப்போதும் நிற்கக்கூடிய ஐயா ஆராசா அவர்களை கொண்டு போய் நீலகிரியில கொண்டு போய் நிக்கணும்.
கடந்த முறையும் நீலகிரியில தான் நின்றுருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதற்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த வேண்டியதுக்கான அவசியமும் தேவையும் எங்கிருந்து வருது?
ம்.
எங்களுக்கான ஊடகமா நாங்களே இன்னைக்கு இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா நாங்க ஒண்ணும் குறைச்சல் இல்லைல்ல, எங்களாலையும் எல்லாமே பண்ண முடியும்ல. எங்களுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கு, திறமையும் இருக்கும். அதை வெளிக்காட்ட வேண்டிய நேரமும் அவசியமும் காலமும் இது இருக்கு, இதுவாக இருக்கு. வேட்பாளர்கள் இங்க வந்து அவங்களோட வேட்புமனுக்களை சரிபார்க்கறதுக்கு அட்வொகேட் விங்கோட வேலை பார்க்கறதுக்கான ஒரு அவசியம் இருந்தது. கலந்தாய்வு ஏற்பட்டுச்சு. இங்க ஒரு ஜஸ்டிஸ், ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு அவங்க வந்து அட்வைஸ் பண்ணி ஒரு கலந்தாய்வு நடந்துச்சு. வேட்பாளர்கள் எப்படி வந்து இந்த தேர்தலை அணுகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கலந்தாய்வு நடந்துச்சு.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பேசி, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. புதுசா மைக்கு சின்னம்லாம் கொடுத்திருக்காங்க, எப்படி பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறீங்க? மக்கள்கிட்ட மைக்கை கொண்டு போய் எப்படி சேர்க்க போறீங்க?
மைக்கு சேர்க்கறதெல்லாம் ஒரு கஷ்டமாங்க. எங்களோட சின்னத்தை தூக்கிட்டு தான் எல்லாருமே கிளம்பி போகணும் பிரச்சாரத்துக்கே, பரப்புரைக்கே. அப்படி இருக்கும்போது அதை கொண்டு போய் சேர்க்கறதெல்லாம் ஒரு கஷ்டம்.
அது ஆக்சுவலி அது ஒரு ஆட் ஆன் பாயிண்ட் இல்லை, எல்லாருமே மைக் வச்சுட்டு பேசுறதுனால அது இன்னும் கொஞ்சம் கூடுதலா மக்கள்கிட்ட போய் ஈஸியா சேர்த்துட முடியும்.
ஆமா, அதாவது எங்க சின்னத்தையே பறிக்கணும்னு நினைச்சீங்களா? இப்ப வாங்க எங்க சின்னத்தை வச்சே நீங்களும் சேர்ந்து வாக்கு கேளுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை எல்லாருக்கும் வந்திருக்கு. எங்களுக்கு பரிதாப நிலைமை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் அவங்களுக்கு அதை விட பரிதாப நிலைமையா நான் பாக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை எடுக்காம அவங்களால பரப்புரைக்கு போக முடியாது. அவ்வளோ மான ரோஷம் உள்ளவங்களா இருந்தா கீழே போட்டுட்டும் அவங்களால பேச முடியாது எங்க சின்னத்தை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தான்
நல்லுள்ளங்களா?
மைக் சின்னம் கொடுத்திருக்காங்க. நிஜமாவே அதுல உங்களுக்கு திருப்தி தான் இருக்கா? ஏன்னா வந்து விவசாய சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினருக்கும் சரி, மக்கள் மத்தியிலயும் சரி, மக்கள் மனசோட அது கலந்துருச்சுல. விவசாயி அப்படிங்கிறது ஒரு உயிருள்ள சின்னம். அந்த மாதிரி தான் நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அதை விட்டுட்டு தொடர்ந்து ஒரு நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு அந்த விவசாய சின்னம் கிடைக்கல அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு?
இறுதி வரைக்கும் எங்களுடைய எல்லா முயற்சிகளும் நாங்க கொண்டு போய் செலுத்தியிருக்கிறோம். இன்னைக்கு பிஏபி என்று ஒரு லெட்டர் பேட் இயக்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவசாய சின்னம் அவங்க இன்னைக்கு களத்துல நிக்கிறாங்களா என்னன்னே தெரியல. முதல்ல இன்னைக்கு அவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுல வேட்புமனு இன்னும் தாக்கல் செய்ததாக எங்கேயும் செய்தியும் வரல. கூடுதலா அப்படியே வேட்புமனு தாக்கல் செய்தாலும் அவ்வளவு பிழை இல்லாமல் அவங்க செய்வாங்களாங்கிறது அடுத்த கேள்வி. இப்படியெல்லாம் சூழல்கள் இருக்கும்போது திட்டமிட்டு நம்ம கிட்ட இருந்து விவசாய சின்னம் பறிக்கப்பட்டாச்சு. ஆனா அவங்க அதையும் பயன்படுத்தலைங்கும் போது எங்களுடைய இறுதி வரைக்கும் நாங்க வந்து முயற்சி செய்தோம். எங்களால அந்த சின்னத்தை வந்து பெற முடியுமா அப்படிங்கிறத பார்த்தோம். இல்லை அப்படிங்கும்போது நாட்கள் ரொம்ப கடந்துகிட்டே இருக்கு, நேரமும் இல்லை அப்படிங்கிறனால சரி நம்ம என்ன சின்னம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்குதோ அதை வைத்து நம்ம வந்து தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சு. முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு மைக்கை சின்னமாக கொடுத்திருக்கு.
இல்ல அந்த முடிவு அப்படிங்கிறது மனம் தளர்ந்து எடுத்த முடிவு தானா? இல்ல போராடி கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணதா?
போராட்டத்தை தான் நாங்க உங்களுக்கு தொடர்ச்சியாக உணர்த்திட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு தேடலை உருவாக்கினோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கடுமையான உழைப்பு போயிருக்கு. எல்லா நீதிமன்ற கதவையும் தட்டிருக்கிறோம். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நம்ம போய் எங்களுடைய மனுவை தாக்கல் செய்து எங்களுக்கான கோரிக்கையை விண்ணப்பிச்சிருக்கோம். ஆனாலும் அது இன்னும் லிஸ்ட் ஆகாம பல பல கேசஸ் இருக்கும். உங்களுக்கு தெரியும், உச்ச நீதிமன்றத்துல ஒரு நாளைக்கு பல கேசஸ் லிஸ்ட் ஆகும். அதுல எங்களுக்கான நேரம் இன்னும் லிஸ்ட் ஆகல, இன்னும் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கும்போது நேரம் போய்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறனால இன்னைக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்னது மாதிரி ஒருவேளை நாங்க வந்து வழக்கை பின் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அவங்க தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் கொடுக்குதோ அதை தான் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம செகண்டா ஒரு பிளான் பியையும் வச்சுட்டு சைமல்டேனியஸா பிளான் பில 2-3 சின்னங்கள் எங்களுக்கான கோரிக்கைகள் இருந்தது. குறிப்பா ஆட்டோ போன்ற சின்னங்கள், அதை வச்சு நம்ம பரப்புரை எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான நோக்கமெல்லாம் இருந்தது. ஆட்டோ ஓட்டுநர்கள் பலரும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மக்களாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார பீரங்கிகளாகவும் இருந்துட்டு இருக்காங்க. பல மக்கள் கிட்ட கொண்டு போய் கட்சியின் கொள்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கிய தூண்களாக தொழிற்சங்க பாசையின் மூலியமாக இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. சரி, அந்த சின்னத்தை வைத்து நம்ம எப்படியாவது சிறப்பு செயல்படலாம்னு நாங்க கடும் முயற்சி செய்தோம். இருந்தாலும் அதுவும் கிடைக்கல. அப்படிங்கும்போது படகு குறைந்தபட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது. அதுவும் வாய்ப்பில்லை இல்லை, அதை விட இது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற பலதரப்பட்ட ரிவ்யூஸ்க்கு பிறகு இந்த சின்னமே பரவாயில்ல, நேரம் இல்லை, அடுத்தது பயணத்திட்டம் போட்டாச்சு, இன்னும் 20 நாட்கள் தான் இருக்குது, ஏறி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறனால எடுத்துட்டு கிளம்பியாச்சு.
சைக்கிள் சின்னம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுக்கப்படுது. குக்கர் சின்னம் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்கப்படுது. இப்ப பாஜக கூட்டணியில இருப்பவர்களுக்கு மட்டுமே கூட வாக்கு சதவீதம் கம்மியா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி ப்ராப்பரான அலோகேட்டட் சீட்ஸ் இல்லைனாலும் சரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது
இவங்க எப்படி மத்தவங்களை பாக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் இதுல இருந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, இதே ஒன்றிய பாஜக அரசு களத்துல இந்த தேர்தல் வந்து ரொம்ப அவசியம்னு பார்த்து, குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து தேர்தலின் அவசியம் கருதி பாஜக வந்து காலுண்ட வேண்டியதுக்கான ஒரு அவசியம் கருதி அவங்களுடைய கட்சியின் முன்னணி தளபதிகள் எல்லாத்தையும் இறக்கி நிக்க வைக்கிறாங்க. ஆமா, தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க, அதுக்கப்புறம் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் அண்ணாமலை சகோதரர், இப்படி எல்லா முக்கிய முகங்களையும் அவங்க வந்து களத்துல இறங்கணும். குறிப்பா அம்மா தமிழிசையெல்லாம் வந்து அவங்களுடைய ஆளுநர் பதவியை துறந்து இன்னைக்கு வந்து நின்று அவங்க வந்து களத்துல நின்று அவங்கள ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு அவசியம்
நயினார் நாகேந்திரன் அவர்களும் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு, எல் முருகனும் மத்திய அமைச்சரா இருக்காரு.
அவர்களும் இருக்காரு. அப்ப இவங்க எல்லாரும் ஏற்கனவே அமைச்சர் பதவியில இருந்தாலும், ஏற்கனவே மிகுந்த ஒரு பெரிய பொறுப்புலையும் பதவியிலையும் இருந்தாலும் அவர்களை திருப்பி ப்ரூவ் பண்றதுக்கு கிரவுண்ட்ல அவங்க இறக்கி விடுறாங்க அப்படின்னா, அதுவே அதே விதி வந்து அதே ஐயா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பொருந்தல, அதே ஐயா ஜெய்சங்கர் அவர்களுக்கு பொருந்தல. சோ அங்க என்ன பாரபட்சம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் வருது. அப்ப பாஜக எப்போதும் மக்களை பிரித்து தான் யோசிக்கும். அந்த சனாதனம் சொல்றோம்ல, ஆரியர்களுடைய சிந்தனையே அப்படிதான். அப்போ அவங்களுடைய ஏற்றத்தாழ்வுகளை வைத்து அவர்களை பிரித்து பார்ப்பது இருக்குல்ல, அதை அவங்க கட்சிக்குள்ளேயே பாக்குறாங்கிறது மாதிரியான ஒரு பிம்பமும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்மளுக்கான ஒரு நம்ம நார்மல்.
அப்படி பார்த்திருந்தா எல் முருகன் அவர்களுக்கு அண்ணாமலை அவர்களுக்கெல்லாம் சீட்ஸே கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இன்னைக்கு எதுக்கு திருப்பி ப்ரூவ் பண்றாங்க? ஆனா அதுவே வந்து அவங்களுக்கு கிடையாதே.
இப்ப தனித்து நிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இருக்கு அவங்களுக்கு.
அவங்களுக்கு ஐயா அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் அந்த விதி பொருந்தல? இதுவே திருப்பி அவங்க ஒருவேளை அவங்க திருப்பி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க திருப்பி அதை விட ஒரு உயர்ந்த பதவி கொடுப்பாங்களா மாட்டாங்களா? இந்த நுணுக்கங்கள் எல்லாம் மக்கள் வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அரசியல் தளத்துல இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க, செய்வாங்க. அதே மாதிரியான ஒரு முயற்சியை தான் இவர்களும் செய்யறார்கள்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அவங்க மத ரீதியாக நம்மளை ஒடுக்க நினைப்பாங்க, இவங்க சாதி ரீதியாக நம்மளை ஒடுக்க நினைப்பாங்க. அதனின் வெளிப்பாடு பல இடங்கள்ல அவங்க செய்திருக்கிறாங்க. இப்ப அதே விதியைத்தான் இவர்களும் பின்பற்றுறாங்க. இன்னைக்கு ஆ ராசா அவர்களை ஏற்கனவே கொடுத்த தொகுதியிலிருந்து இன்னைக்கு திருப்பி நீலகிரி வரைக்கும் மாத்தி கொண்டு போகணும்னா, நீலகிரி இன்னைக்கு தனி தொகுதியா மாற்றப்பட்டிருக்கு. அதனால நீலகிரிக்கு கொண்டு போய் அமர்த்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ அவங்களுக்கு என்ன என்ன விதிகளோ இதே தான் இவர்களும் பின்பற்றக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரிதான் அவர்கள் களத்துல செயல்படுவாங்க. இதை ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டிய இடத்துல மக்கள் இருக்கணும். இவங்க இப்படிதான். ஆரியர்களுடைய வேலையே என்ன? குடும்பத்துக்குள்ள பொண்ணு வாங்கிக்கிற மாட்டாங்க, பொண்ணு கொடுத்துக்க மாட்டாங்க. உத்தரகாண்ட்ல கூட சட்டம் போட்டிருக்கிறாங்க, தாய்மாமன் மகளை கட்டக்கூடாது அப்படின்ட்டு. இது அவர்களுடைய வேலை. வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ இதை வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த ஆண்டால் மட்டும்தான் நமக்கான முழு உரிமையும் விடுதலையும் பிறக்கும் அப்படிங்கிறத மக்கள் நன்கு உணரணும். இல்லை அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இதே மாதிரி வெறும் 3% ஒட்டுமொத்த நாட்டை ஆள வேணும்னு நினைப்பாங்க, ஒற்றை மயமாக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு மொழிம்பாங்க, ஒரு மதம்பாங்க, ஒரே ஒரு கொள்கை அப்படிம்பாங்க, நாட்டை ஒருமையப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நாட்டினுடைய அடிப்படையே ஒரு சாராம்சமே, நம்மளுடைய இந்திய நாட்டின் அடிப்படையே என்ன அப்படின்னா வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான். யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப பன்முகத்தன்மை, நம்மளுடைய நாட்டினுடைய சிறப்பே பன்முகத்தன்மை. குறிப்பா எல்லோரும் எல்லா மதத்தையும் சார்ந்தவர்களும் ஹார்மோனியஸா வாழக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டை பிளவுபடுத்தணுங்கிற நோக்கோடத்தான் இந்த ஆரியர்களுடைய படையெடுப்பு நடந்தது. அதை ரொம்ப செவ்வன வந்து பாஜகவின் இந்த ஒன்றிய அரசு வந்து செய்துட்டு இருக்கு. அதற்கு இடம் கொடுக்கும் வகையில இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகள் செயல்படுது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுக்கு புரியாது. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் வேற வேடம் போடுவாங்க. தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய உண்மையான கலர் வெளிப்படும், ட்ரூ கலர் வந்து வெளிப்படும். அதனால மக்கள் ரொம்ப கவனமாக இந்த தேர்தலை அணுக வேண்டும். ஏன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை தான் நம்மளுக்கான இந்த வாய்ப்பு கிடைக்குது. அதை நாம் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டை மறந்துட வேண்டியதான். இன்னைக்காவது குறைந்தபட்சம் அரசியல் சாசனத்துல ஜனநாயகம் என்ற வார்த்தை இடம் பெற்றிருக்கு, நாளைக்கு அதுவும் இல்லாம போயிடும் அப்படிங்கிறது தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
தனித்தொகுதி அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு தான் இருக்கணும், அவங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தானே. அந்த வகையில தானே ஆராச கொடுத்துருக்காங்க. அதை
அதுல ஏதாவது விதி இருக்கா?
பொது தொகுதியில நம்ம யார வேணா நிக்கலாம்.
தனித்தொகு
பட் தனி தொகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அவங்களுக்கான ரிசர்வேஷன், அவங்களுக்கான ரிசர்வேஷன், அவங்களுக்கான ரிசர்வேஷன்.
ரிசர்வேஷன் கரெக்ட்.
ஐயா ஆ ராசா அவர்கள் ஆற்றல் மிகுந்தவரா, திறமை மிக்கவரா?
கண்டிப்பா.
அப்போ அவருக்கு எந்த தொகுதி கொடுத்தாலும் பொருந்தும் இல்லையா? எந்த தொகுதி கொடுத்தாலும் அவர் நின்று சிறப்பா செயல்படலாம் இல்லையா?
ஓ, ஏன் அவருக்கு தனி தொகுதின்னு கேக்குறீங்க?
ஏன் அவருக்கு தனி தொகுதிக்கு மட்டும்தான் அவர் ஆளா அப்படின்னு கேக்குறோம்.
புரியுது.
பெரம்பலூர் பொது தொகுதியாக மாறி இருக்கு, அது ஏற்கனவே தனி தொகுதியாக இருந்தது. ஆனால் பொது தொகுதியா மாறிடுச்சு அப்படிங்கறனால அங்க எப்போதும் நிற்கக்கூடிய ஐயா ஆ ராசா அவர்களை கொண்டு போய் நீலகிரியில கொண்டு போய் நிக்க, அதற்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த வேண்டியதுக்கான அவசியமும் தேவையும் எங்கிருந்து வருது?
கடந்த முறையும் நீலகிரியில தான் நின்றுருக்காருன்னு நினைக்கிறேன். ம், புரியுது. அப்ப நாம் தமிழர்
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அதை உடைத்து பல இடங்கள்ல பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்காம அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் மனதில் வைத்து பல பொது இடங்களையும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. பறையர், கோனார், முத்தரையர் அப்படின்னு சொல்லி எல்லா சமூகத்தினருக்கும் எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். அப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, அவங்க அவங்களுக்கு அள்ளி கொடுக்காதீங்க, கிள்ளி கொடுத்தாலும் அளந்து கொடுங்க, கரெக்டா கொடுங்க அப்படின்னு சொல்றோம். இது காலகாலமா புறக்கணிக்கப்பட்டு வருது, இது காலகாலமா வந்து கொடுக்கப்படாம வருது. அப்படிங்கும்போது இதுக்கு பேர் சமூக நீதி கிடையாது அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்த வேண்டிய அவசியம் இருக்கு.
இல்ல, அததான் நான் கேட்கிறேன். இப்ப நாம் தமிழர் கட்சியினர் இதை உடைத்து எல்லாருக்குமே சமமான உரிமை கொடுக்குறாங்க அப்படின்னாலும் கூட, பர்டிகுலரா ஒரு தொகுதியில எந்த சமுதாயத்தினர் அதிகமா இருக்காங்களோ பாப்புலேஷன் வைஸ் அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை வேட்பாளரா நிக்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்துகிட்டு இருக்குல்ல.
இல்ல அதுதான் இங்க இருக்க சூழலா, இல்ல அதுதான் நியாயமா இங்க இருக்க சூழலா, இல்ல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி கம்யூனிட்டிங்கிற பேர்னாலேயே அவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதா? இன்னைக்கு அவர்கள் ஒரு கிள்ளுக்கீரையா பார்க்கப்படுறாங்க, அவங்களுக்கான அங்கீகாரம் பல இடங்கள்ல கொடுக்கப்படுறது இல்ல. எத்தனை ஆதித்தமிழ் குடிக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க? அதுதான் நம்ம இங்க மாத்தணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு அடிப்பட்ட சமூகத்துக்கு ஒரு அதிகார பகிர்வு இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கான சமூக நீதி கிடைக்கப்பட்டிருக்கு, நமக்கான சம வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். நீங்க இன்னும் கவுண்டே பண்ணல, நீங்களா நினைச்சிட்டு நீங்களா சொன்னா எப்படி? இங்க இவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க அதனால அவங்களுக்கு கொடுத்தோம் நீங்களா சொல்றதை எங்களால ஏற்க முடியாது. அதை தாண்டி பாதிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் இங்க இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு சமமான வாய்ப்பு கிடைக்க பெறல. நாங்க அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். மக்கள்ல இருந்து வந்த பிள்ளைகளாக, வழியிலிருந்து வந்த பிள்ளைகளாக சொல்றோம். அப்ப அதற்கான ஈடு வந்து எப்படி சரி செய்யப்படும் அப்படின்னா, தேடி பார்த்து சரியானவங்களுக்கு கொடுக்கறது. முதல்ல அதுக்கு தான் நாங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படிங்கிறத கோரிக்கையா முன்வைத்துட்டு இருக்கோம்.
வேட்பாளர்கள் தேர்வு அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சியினர் 20 ஆண்கள் 20 பெண்கள் அப்படின்ட்டு 50% சம உரிமை பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வரவேற்கக்கூடியது. நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நேர்காணல்லையும். சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தோம். திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர் ஜெகதீசன் அவர்கள் தமிழை திக்கி திக்கி படிக்கிறாரு அப்படிங்கிறது வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படின்றாங்க. எல்லாருமே கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பெரும்பாலும் தமிழை தான் அதிகமா பயன்படுத்துறாங்க, தமிழ்லயே பேசுறாங்க. இப்படி இருக்கும்போது அவர் தமிழை திக்கி திக்கி படிக்கிறாரு, இப்படி ஒரு வேட்பாளரா அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வருதுல்ல.
பெண்களை விட ஆண்களுக்கு கொஞ்சம் நர்வஸ்னஸ் வந்து அதிகமா இருக்கும். பெண்கள் கிட்ட ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, எங்களுடைய பெண் வேட்பாளர் எல்லாருமே வந்து களத்துல சிக்ஸர் அடிச்சுட்டு இருக்காங்கிறத நீங்க பாப்பீங்க. ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் நர்வஸ்னஸ் அதிகமா இருக்கும். எளிமையா வந்து வெளில வந்து அந்த துணிவு வந்து கொஞ்சம் பெண்களை விட எந்த ஒரு வேலை கொடுத்தாலுமே கரெக்டா செய்யறது வந்து பெண்களாகத்தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு பெண்ணா நீங்களும் அதை ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னோன்னா, அவரு அந்த நர்வஸ்னஸ், ஒரு ஆன்சியஸ்னஸ் வெளிப்பாடை தவிர்த்து அவருக்கு படிக்க தரல, அவர் திக்கி திக்கி படிக்கிறாங்க வந்து சும்மா எடுத்து அடிச்சு விடுறது, ஒரு செய்தி என்ன போட்டாலும் நம்பிடுறத,
அந்த நேரத்துல வரக்கூடிய ஒரு பதட்டம்.
ஒரு பதற்றம் அவ்வளவு தானே. நான் அதுல இருந்து பார்த்து அப்சர்வ் பண்ணது இவ்வளவுதான். ஏன்னா அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு நான் வந்து வேற ஒரு செய்தியில பார்த்தேன், நியூஸ் 18 நினைக்கிறேன். அதுல ஒரு பேனல் டாக் நடந்தது. அதுல நான் பார்க்கும்போது அவருடைய அவருடைய டெலிவரி, அவருடைய சென்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் உண்மையாகவே ரொம்ப சிறப்பா இருக்கு. அவரு திருவள்ளூர் தொகுதியில வந்து அவர் புழல்ல வசிக்கிறாரு. ஒட்டுமொத்த திருவள்ளூர் தொகுதியும் அவர் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி இன்னைக்கு அசஸ் பண்ணி அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சரியான பிரதிநிதியாக நம்ம தேர்வு செய்திருக்கோம் அப்படிங்கிறதுல உண்மையா பெருமையா இருக்கு. அதனால அந்த நேரத்துக்கான ஆன்சியஸ்னஸை நீங்க போயிட்டு அவருக்கு படிக்க தெரியலன்னு ஒப்பிடுவது வந்து தவறு, பிழை, அது சரியான கருத்து கிடையாது.
திருவள்ளூர் தொகுதி வேட்பாளருக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க. இப்ப விருதுநகர் வேட்பாளரும் அப்படித்தானே படிச்சிருந்தாரு, கௌஷிக் அப்படின்றவர், அவரும் திக்கி திக்கி தானே படிச்சிருந்தாரு.
இல்ல, திக்கி படிக்கல. அவருக்கு வந்து அவர் ஒமன் நாட்டுல வந்து படிச்சு அவர் வளர்ந்திருக்கிறாரு. அவர் 5ஆம் வகுப்பு வரைக்கும் அவருக்கு தமிழ் வழி கல்வியே கிடையாது. அவர் பாவம் அங்க படிச்சதுனால அங்க வந்து பல சங்கங்கள் மூலியமாக தமிழ் படிக்க, தமிழ் மொழி இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க அப்பா எல்லாம் பல போராட்டங்கள் பார்த்து அவர்கிட்ட நிறைய பாசிட்டிவ் இருக்கு, இதுக்கு பாசிட்டிவ்ஸ் இருக்கு. அதை பத்தி ஊடகங்கள் பேசல, ரொம்ப கன்வீனியன்ட்டா மறைச்சிட்டீங்க. நாம் தமிழர் கட்சிக்காக பல கேம்ப்ஸ், அதாவது மக்களுக்கான சேவையை இந்த படிக்கும் வயதிலேயே அவர் வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த 75 ஆண்டு காலம்னு சொல்லி திராவிட சித்தாந்தத்தை பீற்றிக் கொள்றீங்க, குறிப்பா 50 ஆண்டு கால திராவிட ஆட்சின்னு சொல்றீங்க. எந்த மூல முடுக்குல யாராவது ஒரு சின்னவங்க எளிமையானவங்க படிச்சுட்டாலோ சாதிச்சிட்டாலோ காரணம் திராவிட ஆட்சி தான் சொல்லி மார்த்தட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நீங்க பல இடங்கள்ல இன்னைக்கு சமீப காலமாக எத்தனையோ அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்படுது, எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல அரசு தேர்வு எழுதுறதுக்கு, அதாவது பொது தேர்வு எழுதுறதுக்கு, தமிழ் தேர்வு எழுதுறதுக்கு மாணவர்கள் வரல அப்படிங்கிற செய்திகள் வருது. பல பிள்ளைங்க தமிழ் தேர்வுல தேர்ச்சி பெறலைங்கிற செய்தி தமிழ்நாட்டுல வருது. இதையெல்லாம் யாருடைய சாதனையா, யாருடைய வெற்றியா நீங்க பார்க்கிறது? இது தெளிவா தெரியுது திராவிட கட்சியினுடைய தோல்வி அப்படின்ட்டு. இவ்வளவு ஆண்டு காலம் ஆண்டது யாரு? இவங்க தானே. அப்போ எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து தமிழுக்கான இம்பார்ட்டன்ஸை கொடுக்கல அப்படிங்கறதின் ஒரு பிரதிபலிப்பா தான் நான் பாக்குறேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நீங்க கண்ணாடியை பத்தி நீங்களே கேட்டுக்கோங்க. அவங்க வந்து விமர்சிக்கிறதுக்கு வந்துட்டீங்க, நாம் தமிழன் சொல்றீங்களே படிக்க தெரியல, அதை மாத்துறதுக்கு தாங்க நாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு தமிழ் வளர்ச்சி அடையல, பல இடங்கள்ல தமிழ் பேசப்படல, குறிப்பா ஆங்கிலம் வளர்ந்த அளவுக்கு தமிழ் வளர்க்கப்படல, பள்ளிகள்லயும் கல்லூரிகள்லயும் தமிழுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படல, ஆங்கில கட்டாய பாடமா இருக்கு. ஆனா தமிழ் இப்பதான் வெறும் மிக குறுகிய காலத்துக்கு முன்னாடிதான் அது கட்டாய பாடமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் அதுவே எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்துதானா? இல்ல, பல இடங்கள்ல அது கிடையாது. இதெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களம் காணுது. அதை எங்களையே வந்து விமர்சிக்கிறது என்பது நீங்களே உங்களை பார்த்து கண்ணாடியில திட்டிக்கிறதா நான் பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயம், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் ஒன்று நடந்துச்சு சமீபத்துல சென்னையில. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 21ஆம் தேதின்னு நினைக்கிறேன், எனக்கு ஷுவரா டேட் தெரியல. அன்னைக்கு வந்து வேட்பாளர்களுக்குள்ளேயே கட்சிக்குள்ள ஒரு கூட்டம் போட்டு சீமான் அவர்கள் பேசினதாகவும், வேட்பாளர்களுக்கு வந்து ஷூட்டிங் மாதிரி ஷூட்டிங் பண்றதுக்கு ட்ரைனிங் கொடுத்ததாகவும் நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குல்ல. இது எந்த அளவுக்கு உண்மை அண்ட் அது ட்ரூ அப்படின்னா ஏன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அதெல்லாம்?
இல்ல, நாங்க என்ன திட்டமிட்டிருந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வெளிச்சம் வந்து ரொம்ப குறைவு. குறிப்பா ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்வதை தொடர்ச்சியாக அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியோடு சேர்த்து 4 முனை போட்டி என்பதே பல ஊடகங்கள் மறைக்குது. ரொம்ப திட்டவட்டமா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய கட்சிகளை மட்டும் வைத்து மும்முனை போட்டின்னு போடுற பல ஊடகங்களை பாக்குறோம். அப்போ எங்களுக்கான ஊடகமா நாங்களே இன்னைக்கு இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா நாங்க ஒண்ணும் குறைச்சல் இல்லைல்ல, எங்களாலையும் எல்லாமே பண்ண முடியும்ல. எங்களுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கு, திறமையும் இருக்கும். அதை வெளிக்காட்ட வேண்டிய நேரமும் அவசியமும் காலமும் இது இருக்கு, இதுவாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து ப்ராப்பரா போய் மக்கள் கிட்ட கொண்டு போய் டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஒரு சிந்தனை தான். ஒரு டிசிப்ளின்டா நாம என்ன அப்படிங்கிறத பிரதிபலிக்கிறதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்படுது. அது ஒன்றும் டிராமா கிடையாது. It is a real faces of the candidates. வேட்பாளர்களின் உண்மை முகத்தை ஒரு ப்ராப்பரா ஸ்டுடியோல வச்சு ஷூட் பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. அதை எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செய்தார். 2 நாட்கள் அது வந்து ஆக்சுவலி ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான் அந்த பீரியட் நடந்தது. என்ன அப்படின்னா, வேட்பாளர்கள் இங்க வந்து அவங்களோட வேட்பு மனுக்களை சரிபார்க்கறதுக்கு அட்வொகேட் விங்கோட வேலை பார்க்கறதுக்கான ஒரு அவசியம் இருந்தது. கலந்தாய்வு ஏற்பட்டுச்சு. இங்க ஒரு ஜஸ்டிஸ், ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு அவங்க வந்து அட்வைஸ் பண்ணி ஒரு கலந்தாய்வு நடந்துச்சு. வேட்பாளர்கள் எப்படி வந்து இந்த தேர்தலை அணுகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கலந்தாய்வு நடந்துச்சு. கூடுதலா 23ஆம் தேதி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் இருந்தது. அப்ப பல ஊர்கள்ல இருந்து வந்திருந்தாங்க. தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கும் போது எல்லாருக்கும் வந்து இங்க தங்குறதுக்கான இடமெல்லாம் ஏற்பாடு பண்ணி உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணும்போது இந்த நாட்களை பயன்படுத்திக்கிட்டோம். அவங்களுக்கு 3 வேலை இருந்தது. கலந்தாய்வு, வேட்புமனுக்கள் சரிபார்ப்பு, வேட்பாளர் அறிமுக கூட்டம். இந்த 3க்கும் மத்தியில இந்த வேலையும் நாங்க சேர்த்து செஞ்சிருக்கோம். அது எங்களுக்கான ப்ரொமோஷன், எங்களுக்கான தேவை, எங்களுக்கான அவசியமா நான் பாக்குறேன். அப்படித்தான் அது எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நாளைக்கு அது வந்துரும். அதற்கான ப்ரோமோ வீடியோ, அதற்கான ஃபுல் டீசர் எல்லாமே வந்து நாளைக்கு மேக்சிமம் வெளியில ஆயிரும். அப்படி
இந்த ஒரு களம் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தல். ஓகே. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் 2 பேரும் மாறி மாறி வாக்குறுதிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதன் அடிப்படையில் இதை கொடுக்குறாங்க? நீங்க களத்துல இறங்குறீங்க, பிரச்சாரம் செய்ய போறீங்க அப்படின்னும் போது நீங்க என்ன மாதிரியான வாக்குறுதிகள் மாதிரியே கொடுத்து நீங்க மக்களை வந்து வாக்கு கேட்பீங்களா இல்ல எப்படி?
இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு அப்படிங்கிறத திருப்பியும் ரிவைஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம அறிவிச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதை வந்து எல்லாருமே வாங்கி வாசிக்கணும். ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது வெற்று, அதாவது சும்மா ஒரு நாம்கே வாஸ்தேன்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, நேம் சேக்குன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க.
சும்மா ஒரு பேருக்காக ஒப்புக்காக நாங்க வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ போடல. ஏன்னா அவங்களோட மேனிஃபெஸ்டோ 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியினுடைய சாதனையில என்ன தொடக்கத்துல இருந்ததோ, அவங்க என்ன தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்தாங்களோ அதே தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். கச்சத்தீவை மீட்போம், காவிரி நதிநீரை பெற்று தருவோம், நீட்டை வந்து ரத்து செய்வோம், இப்படி பல விஷயங்களை வந்து திருப்பி திருப்பி அது, அதாவது ஆளுநர் பதவி, நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் அவசியமற்றதுன்னு அண்ணா சொன்ன காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளுநர் பதவியை ரத்து செய்யணுங்கிற இந்த முழக்கம் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கும்.
2 திராவிட கட்சிகளுமே.
இது அவங்களுடைய தேர்தல் அறிக்கை தொடர்ச்சியா இருக்கும். இந்த மாதிரியான ஒப்புக்கான வார்த்தைகளே எங்களுடைய ஆட்சி வரைவுல இருக்காது. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்தால் என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறத ஒரு தொலைநோக்கு திட்டமாக அடுத்த 50 ஆண்டுக்கு நம்மளுடைய பூமி எப்படி சிறந்த பூமியாக இருக்கணுங்கிறதுக்கான திட்டத்தை வகுத்து வச்சிருப்போம். நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்கான ஒரு வாழ்க்கையை சிறந்த முறையில வாழ்வதற்கான அம்சங்களை நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு புத்தகத்துல கொடுத்திருப்போமே தவிர்த்து வெற்று வாக்குறுதிகளாக இருக்காது. என்னென்ன தேர்தல் சீர்திருத்தங்கள் பண்ணணும்,
ஆனா இது சட்டமன்ற தேர்தல் கிடையாதுல்ல, நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னும் போது நீங்க ஒரு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை எப்படி பின்னாடி சாத்தியமாக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனா தானே ஆக்க முடியும். முதல்ல நம்மளுடைய, நீங்க சொல்ற மாதிரி நம்மளுடைய மாநில பிரச்சனை தான் அவசியம். மாநில பிரச்சனையை சரி செய்தால் மட்டும்தான் நம்மளால தேசிய பிரச்சனைக்கு போக முடியும். இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தல்னு வந்துருச்சு, நம்ம அதுல களம் கண்டாச்சு, நம்ம போட்டியிடுறோங்கும் போது அதற்கான திட்டங்களும் அதற்கான நோக்கங்களும் அதற்கான செயல் வடிவங்களும் நம்மளுக்கு அவசியப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரியான திட்டங்கள் தான் நம்ம வந்து கொடுத்திருக்கோம்.
தேர்தல் முழக்கம் உங்களுக்கு என்னவா இருக்க போகுது? திமுக எதிர்ப்பா, அதிமுக எதிர்ப்பா, இல்ல வந்து தீவிர பாஜக எதிர்ப்பா?
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் அப்படிங்கிறதா எங்களுடைய கொள்கை முழக்கமா இருக்க போகுது. நாங்க மத்தவங்களை வீழ்த்தணுங்கிறத விட நாங்க வெற்றி பெறணுங்கிறதுக்கான சிந்தனையோட களத்துல நிக்கிறோம். அதற்கு இன்னைக்கு இவர்களை நம்பி நிற்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமா நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டு போகும். அவங்க என்னெல்லாம் நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணல, என்னெல்லாம் பண்ணி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்துறதுக்கான ஒரு தேவையும் இன்னைக்கு காலத்துல அவசியப்படுதுங்கிறனால இதுதான் எங்களுடைய நோக்கமா இருக்குமே தவிர.
ஆனா கடந்த 10 ஆண்டுகளா பாஜகவினர் வந்து தமிழ்நாட்டை வீழ்ச்சிக்கு கொண்டு போயிட்டாங்க. சோ தீவிர பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்ப கட்டாயம் அவசியமா இருக்கு அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை தானே இங்க இந்த பக்கம் அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க.
அவங்க கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. இன்னைக்கு தீவிரமா பாஜகவை எதுக்கணும்னு நினைக்கிறீங்க, முதல்ல தீவிரமா பாஜக உள்ளக்க கொண்டு வந்தது யாருன்னு கேளுங்க. யாரை ஏமாத்துறதுக்காக இன்னைக்கு நீங்க தீவிரமா பாஜகவை எதிர்க்கிறீங்கன்னு கேளுங்க. நாங்களாம் இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கணும்னு போராடுறோம்னா நீங்க பண்ண தப்புக்கும் பிழைக்கும் இன்னைக்கு பிராயச்சித்தமா நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க திருப்பி வந்துட்டு நாங்களே வந்து கம்பு வீசுவோம் அப்படின்னா அது எவ்வளவு நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும், எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலையா நம்ம பார்க்கணும். நீங்க அப்படியே திருந்துட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றுச்சுன்னா திருப்பி அவர்களோட சேர மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? ஏன்னா உங்களுடைய வரலாறு அப்படி எதுவுமே சொல்லலை.
சந்தர்ப்பவாதிகளாக இருந்திருக்கிறீங்க. எல்லா காலமும் நேரமும் யாரு மத்தியில் ஆட்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு எடுபடியாக இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு நடந்திருக்கு. அது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை அம்பலப்படுத்திக்கிட்டு தான் நாமளும் இருக்கோம். அதனால இங்க கொண்டு வந்ததே நீங்க தான். இன்னைக்கு வந்து சும்மா பாஜக உள்ள வந்துடும் பூச்சாண்டி காமிச்சு அவங்களை எதுக்குறோங்கிற சும்மா சும்மா கம்பெல்லாம் சுத்தாதீங்க. உண்மையா எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். என்னென்ன மக்கள் விரோத கொள்கைகளை இன்னைக்கு பாஜக கொண்டு வந்ததோ, அது சிஏஏவாக இருக்கட்டும், இல்ல யூசிசியாக, அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோடாக இருக்கட்டும், இல்ல என்ன 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், அனல் மின் திட்டமாக இருக்கட்டும், இந்த சிபிசிஎல் இதாக இருக்கட்டும், எல்லா நாசகர திட்டத்தையும் மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் அழிவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் முதலாளாக எதிர்த்த ஒரு நபராக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருந்திருக்கிறார். அப்போ உண்மையானவங்க யாரு அப்படிங்கிற தேடுறதுக்கான நேரம் இது மக்களுக்கு. அப்ப இதை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எங்களுடைய முழக்கமா வைத்து நாங்க தேர்தலில் நிற்போமே தவிர்த்து இவங்களை நம்பி நம்பி நின்னதும் ஏமாந்ததும் போதுங்கிறது தான் எங்களுடைய முழக்கமாக இருக்கும்.
நிச்சயமா உங்களுடைய முழக்கம் வந்து வரக்கூடிய தேர்தல் களத்துல இன்னும் ஓங்கி ஒலிக்கணும் மைக் மூலமா அப்படிங்கிறத வேண்டிக்கிறோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.